ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா மல்லிகை செடி கவாத்து செஞ்சதுக்கு பிறகு என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து மல்லிகை செடியை கவாத்து செய்கிறத பற்றி பார்ட் ஒன் வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். பார்ட் டூ வீடியோவாக முதல் மருந்து என்ன ஸ்ப்ரே பண்ணணும் கவாத்து செஞ்சதுக்கு பிறகு அப்படிங்கிறத பற்றி பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். பார்ட் த்ரீ வீடியோவாக இரண்டாவது மருந்து என்ன ஸ்ப்ரே பண்ணணும், என்ன உரம் இடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இந்த மூணு வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மூன்றாவது மருந்தாக என்ன மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன மருந்துனா emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்கக்கூடியது. இது வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படிங்கிற அளவில் பதினாறு லிட்டர் டேங்க்கு எட்டு கிராம் எடுத்து வந்துருக்கோம். இது வந்து நம்ம புழுக்களுக்காகவே குறிப்பாக பயன்படுத்துகிறோம். இது இல்லாமல் வால்பேன் தாக்குதல் அக்கறை இருந்துச்சுனாலும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். செகண்டாக profenofos ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடியது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பதினாறு லிட்டர் டேங்க்கு பதினாறு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். இது வந்து பை மிஸ்டேக் பதினாறு எம்எலுக்கு பதிலாக கூடுதலாக ரெண்டு எம்எல் கலந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி ரெண்டு எம்எல் கூடுதலாக கலக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கரெக்டாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் கலந்தாலே போதும். அட் லாஸ்ட்டாக மேக்ஸிவெட், அதாவது இது வந்து ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட். இந்த மருந்துகள் வந்து நல்லா பரவுறதுக்கு உதவக்கூடியது தான். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பதினாறு லிட்டர் டேங்க்கு பதினாறு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன எம்எம்டிஎன் பென்சோவேட்டாக இருக்கட்டும், இல்லைனா ப்ரொஃபனோவாஸாக இருக்கட்டும், அந்த ரெண்டு கெமிக்கலுமே எந்த பிராண்டில் அவைலபிளாக இருந்தாலும் சரி, எந்த ட்ரேட் நேமில் அவைலபிளாக இருந்தாலும் சரி, மருந்துகளில் டெக்னிக்கல் நேம் மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கணும். அதாவது அந்த கெமிக்கல் வந்து நம்ம சொன்ன அளவில் அதே ஃபார்மெட்டில் இருக்கான்னு மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கணும். அதேமாதிரி இந்த மேக்ஸிட் வந்து செடிக்கு எந்த மாதிரி உதவுது அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக நம்ம மருந்துகள் இந்த மாதிரி தெளிக்கும்போது சிங்கிள் சிங்கிள் ட்ராப்லெட்ஸாக, அதாவது தனித்தனி நீர்த்துளியாக தான் இலைகளில் வந்து படியும். அந்த மாதிரி படிகிறது வந்து ஒரே ட்ராப்லெட்டாக, அதாவது ஒரு ஷீல்டு கோட்டிங் மாதிரி மருந்து வந்து நல்லா சரிசமமாக விரிஞ்சு பரவுறதுக்கு இந்த மேக்ஸிவேட் வந்து உதவும். இந்த மேக்ஸிவேட்டு தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. வேறு எந்த ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கூட பயன்படுத்திக்கலாம். அண்ட் அதே மாதிரி நம்ம இந்த மருந்து வந்து தேர்ட் டோஸ்ன்னு சொல்லியிருந்தோம். அதாவது கவாத்து செஞ்சதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மூன்றாவது மருந்து. இது வந்து நம்ம என்றைக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி, அதாவது நம்ம செகண்ட் ஸ்ப்ரே இரண்டாம் கட்ட மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. அதுலேருந்து சரியாக ஐந்து நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் டுவெண்ட்டி இதில் வந்து இந்த மருந்துகள் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். அதேமாதிரி இந்த ஸ்ப்ரேயில் வந்து நம்ம எந்த ஒரு தாவர வளர்ச்சிக்கோ இல்லைனா பேன்களுக்கான மருந்தோ பயன்படுத்தலை. இதனால் நம்ம வந்து இசைப்பேன் பயன்படுத்திட்டோம். அண்டு செகண்ட்ரியாக பேனுக்கான மருந்து இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம். அதுவே போதுமானது. அதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் இப்போதைக்கு கிடையாது. ஒருவேளை பேன் பரவல் இன்னுமே செடிகளில் தென்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த மருந்துகள் கூட சேர்த்து பேனுக்கான மருந்து பயன்படுத்தக்கூடாது. இது வந்து பயிர்களில் இலையை காயக்கூடிய தன்மையை உருவாக்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக ரெண்டு நாள், அதாவது வெயிட்டிங் டைம் வந்து ஒரு ரெண்டு நாள் பேன் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மருந்து வந்து புழுக்களுக்கு ஐந்துலேருந்து ஆறு நாட்கள் வரை தாங்கும். ஸோ நம்ம வந்து இது ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ரெண்டாவது நாள் கான்டாக்ட் மைட்டிசைடான ஓமைட் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் கலந்து பயன்படுத்தலாம். அதேமாதிரி பேனுக்கான மருந்து பயன்படுத்தும் போது அது கான்டாக்ட் மைட்டிசைடாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து கீழே இருந்து மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணணும். இந்த ஓமைட் வந்து கான்டாக்ட் தான். ஸோ நம்ம கீழே இருந்து மேல் நோக்கி பேன்கள் மேலே மருந்து படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் தான் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதேமாதிரி நம்ம சொல்லிக்கூடிய இந்த தேர்ட் டோஸ் மருந்து வந்து பயன்படுத்தும் போது செடியை சுற்றியுமே நல்லா கவர் பண்ணிடுங்க. அண்ட் டாப்பில் வந்து செடியை நல்லா குளிரும்படி நனைச்சி மருந்து அடிக்கிறது நல்லது. எதனாலனா குருத்து பகுதியில் இருக்கக்கூடிய கூண்டு புழு, இலைப்புழு போன்றவற்றை நம்ம அப்போ தான் கட்டுப்படுத்த முடியும் சுலபமாக.